தோ வந்துக்கிட்டே இருக்கேன் மாப்பிள்ள, வந்துக்கிட்டே இருக்கேன். என்ன வெளியே ஃப்ரெண்டை பார்க்க பேச போகிறேன்.
எங்க வெளியனா பார்த்து பேசி.
என்னடி வேணும் உனக்கு?
நான் ஒரு நாயை கல்யாணம் பண்ணேன். அது பகல் பூரா திரியுது, ராத்திரியானா பொறுக்குது. இன்னைக்கு அந்த நாய்க்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கலான் இருக்கேன்.
அந்த நாய் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்க்குது. அதனால ஸ்ட்ரெஸ்ஸு தாங்க முடியாமல் நைட்டு ஃப்ரெண்டை பார்க்க போகுது. இப்போ அதுக்கு என்னங்கிற?
அதுக்கு வீட்டுல wife னு ஒருத்தி இருக்கான்னு தெரியுமா?
அந்த நாயோட தொல்லை தாங்க முடியாமல் தான் இந்த நாய் வெளியே போகுது.
ஏய்,
என்னடி உன் பிரச்சனை? வாரம் ஃபுல்லாக வேலை பார்க்குறேன், ஒரு நாள் தான் லீவ் கிடைக்குது. அந்த ஒரு நாளும் உன் கூட தான் இருக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் தான் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன். அன்னைக்கும்
அந்த ஒரு நாள் ஃப்ரெண்டை பார்த்து என்ன செய்ய போறேன்னு தான் கேக்குறேன்.
அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாதுடி. எப்படி ஒரு பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தான் புரியுமோ அதே மாதிரி ஒரு ஆணோட மனசு ஆணுக்கு தான் புரியும். அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. தள்ளு.
நில்லு, அது எப்படி புரியாம போகும்? உன் ஃப்ரெண்டு கூட எப்படிலாம் இருப்பியோ அப்படிலாம் என் கூட இரு. அப்புறம் புரியுதா புரியலையான்னு பாப்போம்.
கடைசி எச்சரிக்கிறேன், ஓடி போயிரு.
முடியாது.
அப்போ நீ என் ஃப்ரெண்ட் ஆகலான்னு முடிவு பண்ணிட்ட.
Of course yes.
ஓ, கபோல சரக்கு எடுத்துட்டு வாடா.
மாப்பிள, நீ உன் மனசு போல எவ்வளோ ஜாலியா வேணா இரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்போ நீ என் ஃப்ரெண்டாவே மாறிட்ட அதானே?
ஆமா.
சரி, சரக்கு ஊத்து. என்னடா இது ஊத்திட்டு இருக்க? அவன் சன்சா ஊத்துறா. என்னை பார்த்தா என்ன குடிக்கிற குமாரி தெரியுதா?
என்னடா இப்படி பேசுற? நான் உன் ஃப்ரெண்டு தானே, இப்படியாடா பேசுவ?
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? ஊத்துறா.
சரி சரி சரி, எவ்வளவு ஊத்தணும்னு மட்டும் சொல்லு.
அவ்வளோ ஊத்து.
ம்,
தண்ணி யாரு உங்க அப்பா சுந்தரவாண்டி வந்து ஊத்துவானா?
இதோ பாரு, எங்க அப்பா பத்தி எல்லாம் பேசாத.
உன்னச்சலும் நடச்சலும் இது ஃப்ரெண்டோட அப்பா. ஊத்து ஊத்து.
நம்மளை பத்தி என்னதான் மனநிலையில இருக்கான்னு பாப்போம். ஏ மாப்ள, உன் பொண்டாட்டி எப்படிடா?
ஓ, அவளா ஒரு தேவதை மாதிரி, ஒரு தேர் மாதிரி, பென்ஸ், ஒரு BMW, புதுசா புத்த பூ மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணலாம் நினச்சேன். ஆனால் எனக்குன்னு வந்து சிக்கிச்சு பாரு. நல்லா வங்கல சிக்கின எழி மாதிரி, சீக்கு பிடிச்ச கோழி மாதிரி. உலகத்தில் இருக்கிற ஒட்டு மொத்த பீடையும் அவ ஒருத்திக்கு ஈடாகாது. அப்படி ஒரு பீடை அது. ஒருத்தர் சாகிற வரைக்கும் போடுற கஷ்டத்தை டெய்லி அவ்வளோ அனுபவிச்சுட்டு இருக்கேன்டா, டெய்லி.
ஒரு நல்ல மைண்ட் செட்டில் குடிக்க வந்த என்னைய அவளை பற்றி பேசி என் மைண்டையே ஸ்பாயில் பண்ணிட்ட நீ. ஒரு சரக்கு சைனீஸ் வாங்க துப்பு இல்லை. நீ நல்ல மைண்ட் செட்டில் குடிக்க வந்தேன், அவ்வளோவா ஞாபகப்படுத்துறேன். வீட்டில் இருந்தால் தான் பொண்டாட்டி பிரச்சனை, இங்கே வந்தா நீ அதுக்கு மேலே பண்றியா?
இங்க பாரு, நீ இனிமே எந்த ஃப்ரெண்டை வேணா பார்க்க போ, நான் எதுவும் கேட்க மாட்டேன்.